Hi friends, welcome to Sangavi Samayal. நம்ம வந்து வீடு வந்து காலி பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம். நம்ம இப்போ வந்து புதுசாக வரப்போகிற வீடு வந்து ஏற்கனவே நம்ம பார்த்து டோக்கன் அட்வான்ஸ் மட்டும் நம்ம பண்ணியிருக்கிறோம். இப்போ அந்த வீடு தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இதுக்கப்புறமா நம்ம வந்து வீடியோஸ்லாம் இந்த வீட்டில் இருந்து தான் நம்ம எடுப்போம். வீடு உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நான் சுற்றி காட்டுறவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேல் வீடு தான். இப்போ இது வந்து என்ட்ரன்ஸு, அங்கே கேட் இருக்குது. இது படியில் வந்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே. இப்போ வாங்க நம்ம வீடு எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குளிக்கிற பாத்ரூம் சிம்பிளாக இருக்குது, வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருந்து தான் நீங்கள் வீடியோஸ்லாம் பார்ப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹால் மாதிரி இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனு, இந்த பக்கம் ஒரு ஜன்னல் இருக்குது. இது வந்து கிச்சன். இது வந்து வேஸ்டேஜ், அந்த பெயிண்டிங் வேலைலாம் பண்ணதுனால கொஞ்சம் அது இது இங்கே வச்சுக்கிறாங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு போகலாம். இன்னும் ஒரு 2 டேஸில் வந்து இங்கே ஷிஃப்ட் ஆகிடுவோம். சரி, க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால இங்கே வந்திருக்கோம். இதுதான் வந்து கிச்சனு. நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த வீடோட கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் கொஞ்சம் நல்லாவே வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. இப்போ அடுத்ததான் பார்த்தீங்கன்னா வாங்க, இப்போ ஹாலில் இருந்து இப்படி வந்தோம்னா இங்கே வந்து ஒரு டபுள் டோர் போட்டிருக்கு. இங்கே ஒரு ஹால். நம்ம அந்த குட்டி ஹாலையும் ஹாலாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இதையும் ஹாலாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க காட்டுறேன். இதுதான் ஹாலு. இங்கே வந்து காத்தோட்டத்துக்கு எந்த குறையுமே இல்லை, எல்லா இடத்துலையுமே ஜன்னல் இருக்குது. காற்று வசதி நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் கரண்ட் இல்லைன்னா கூட நல்லா இயற்கை காற்று வரும். இங்கே வந்து ஒரு ஷெல்ஃப் வச்சுருக்குறாங்க. இது ஹாலு. அடுத்து நம்ம பெட்ரூம் பார்க்கலாம். இது வந்து பெட்ரூம் கரெக்டாக இருக்கும். ஒரு கட்டில் போட்டுட்டு கொஞ்சம் இடம் இருக்கும். இந்த பக்கம் வந்து கபோர்டு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து ஷெல்ஃப் இருக்குது. இந்த பக்கம் வந்து காற்று வசதிக்காக ஜன்னல் இருக்குது. இது வந்து பாத்ரூம். பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட் தான். அதில் பாத்ரூம் காட்டுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அப்படியே வாங்க, இன்னொரு ரூமு சின்ன ரூமாக இருக்குது.
இது வந்து ஒரு குட்டியாக ஒரு சின்ன ரூம் இருக்குது. நான் வந்து இந்த ரூமை வந்து நான் வந்து பூஜை ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது. எனக்கு வந்து பூஜை ரூமை வந்து தனியாக இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி சென்னை வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் வேலூரில் இருக்கும்போது கூட நான் ஒரு ஃபெஸ்டிவல் வீடியோ போட்டிருப்பேன், திருவிழான்ற மாதிரி. திருவிழா பிளாக்ல அந்த பிளாக்ல பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பூஜை ரூம் இருந்திருக்கும். நான் அந்த வீடுடைய வீடியோஸும் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இங்கே வந்ததுக்கப்புறமா அந்த வீடை நான் வந்து எவ்வளோ மிஸ் பண்ணுறேன் அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக அந்த வீட்டோட ஹோம் டூரும் கூட நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இது வந்து நான் பூஜை ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா விண்டோ இருக்குது. இப்போ வாங்க வெளில போயிடலாம். இப்போ வெளியில் வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி இருக்குது இங்கே. இப்போ மொட்டை மாடிக்கு போகலாம். இங்கே கொஞ்சம் படிக்கட்டு வந்து அப்படியே ரொம்ப எப்படி சொல்கிறதுனா விழுந்துற மாதிரி அப்படியே இப்படி ஏறுது, செங்குத்தாக ஏறுது. கொஞ்சம் பார்த்து வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி. கீழே ஒருத்தவங்க வந்து ரெண்ட் இருக்காங்க. அவங்க இப்போதைக்கு துணி காய போட்டு வச்சுருக்குறாங்க. நல்லா ஃபேஸஸாகவே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இந்த பக்கம் வந்துடலாம். ஏன்னா அவங்க ட்ரெஸ்லாம் காயுது, அதனால் வந்து அதை நம்ம காட்டக்கூடாது. இப்படியே வாங்க, டர்ன் பண்ணிவிடு. கீழே கீழே காட்டுற மாதிரி காட்டு. அப்படியே வாங்க. இந்த செடியை மட்டும் அது கீழே இருக்கவங்க வந்து இந்த மாதிரி கற்பூரவல்லியும் கற்றாழை செடி வச்சுருக்காங்க. நம்மக்கிட்டேயும் வந்து செடியெல்லாம் இருக்குது. ஒரு 3 தொட்டி செடி இருக்குது. அந்த செடியை வைக்கிறதுக்கு நான் போராட்டம் பண்ணது, அந்த செடியை வைக்கிறதுக்கு ரெண்ட் ஹவுஸில் நான் போராட்டம் பண்ணது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எனக்கு செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து ஓன் ஹவுஸில் இருக்கவங்க மட்டும்தான் செடி வளர்க்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய ரூல்ஸ்லாம் இருக்குது போல். நம்மளுக்கும் நடக்கும், நம்மளும் நிறைய செடியெலாம் வைப்போம்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன். இப்போதைக்கு நம்ம ரெண்ட் ஹவுஸ்க்கு தான் மாறிக்கிட்டு இருக்கோம். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஓன் ஹவுஸ் ஓனராக இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக. மூச்சு வாங்குது, உடம்பு இருக்கிறதுனால படிக்கட்டு ஏறதுக்கு மூச்சு வாங்குது எனக்கு. வெயிட் லாஸும் பண்ணுவேன், கண்டிப்பாக பண்ணுவேன். நான் பழைய ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் என்னோடய வீடியோவில். வெயிட் லாஸும் ஜேர்னியும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் சீக்கிரமாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோடய முடிச்சுக்கிறேன். வீடு வந்து எப்படி இருக்குன்றது சொல்லுங்கள். இந்த வீட்டோட ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7000. நம்ம இதுக்கு முன்னாடி இருந்தது வந்து 6300 ரூபாய். ஒரு 700 வந்து டிஃப்ரெண்ட்டு. இது வந்து டபுள் பெட்ரூமு, அது சிங்கிள் பெட்ரூம். அவ்வளோதான். ஃப்யூச்சரில் நம்ம இந்த வீட்டிலேருந்து தான் வீடியோ போட போகிறோம். நிறைய நம்ம மொட்டை மாடியிலாம் சமைக்கலாம். Okay friends, bye friends.